அனைத்து ரூபங்களுமாகவும் இருப்பது யாரு? இறைவன் மட்டும்தான். உங்களுக்கு அதுல இனிமேல் சந்தேகமே வரக்கூடாது. மனிதனாக பார்க்கும்போது சந்தேகம் வந்து விடுகிறது, மனிதன் நிலையிலிருந்து பார்க்கும் போதும் சந்தேகம் வந்து விடுகிறது. அப்ப எப்படி நீங்க ஒரு சோலா பார்க்கணும், பார்ப்பவரும் சோல் கான்சியஸ்னஸ்ல பார்க்கணும், பார்க்கப்படும் பொருளும் சோல் கான்சியஸ்னஸ்ல எப்போது பார்க்கப்படுகிறதோ அப்போது அந்த உயிரை பற்றிய ரகசியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரிய வரும். மைண்ட் ரீடிங்லாம் நீங்கள் அப்படி தான் கற்றுக்க முடியும். எங்கே எந்த கிளாஸுக்கு போனீங்கனாலும் நிச்சயமாக இன்னொருத்தர் மைண்டில் ஓடுறதை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. பட் மைண்ட் ரீடிங்கை மிக எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். எப்போ கண்டுபிடிக்க முடியும்? எப்போ நீங்கள் ஒரு ஆன்மாவை ஆன்மாவாக பார்க்க ஆரம்பிக்கின்றீர்களோ அப்போ அவங்க மைண்டில் ஓடுறது என்ன, அவங்களுடைய ஆன்மாவில் ஓடுறது என்ன, அவங்களோட பதிவுகளில் இருப்பது என்ன, அவர்களுடைய தலைவிதியில் எழுதப்பட்டிருப்பது என்ன என்பதை முதற்கொண்டு உங்களால் ஆழமாக பார்க்க முடியும். எப்போ நீங்க ஒரு சோலா இருந்து அவங்கள ஒரு சோலா பார்க்கணும். Where the focus goes there energy flows. எந்த இடத்தில் கவனம் செல்கின்றதோ அந்த இடத்தில் ஆற்றல் என்பது தானாக உற்பத்தியாகும், அதிகமாகும். இப்போ உங்களோட வேலை என்னன்னா எங்க கவனம் வைக்க போறீங்கன்றதுல தான் ஃபோக்கஸ்டா இருக்கும். புருவ மத்தியத்துல ஒரு வகை, எப்பயுமே புருவ மத்தியத்தில் வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பாருங்கன்னு சொல்றேன். எதுக்காக? எந்த வேலையை செய்றீங்களோ அதுல ஃபுல் ஃபோக்கஸ் வந்துடும். செய்யற வேலையில ஃபோக்கஸ் பண்ணி பண்ணும்போது நீங்க செய்யற வேலையில ஃபோக்கஸ் ஆகி இருந்தாலும் மனம் ஓடாமல் இருக்கும். காரணம் என்னன்னா செய்யற வேலையை ஃபோக்கஸ் பண்றதுன்றதும் ஒண்ணுதான், புருவ மத்தியத்தை கவனிக்கிறதுன்றதும் ஒண்ணுதான். ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் வெவ்வேறு இல்லை. எதுல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, எதில் அதிகமாக கவனம் செலுத்துகின்றீர்களோ அதை பற்றிய ஞானமும் தெரிதலும் புரிதலும் தானாக வந்துவிடும். காரணம் என்னன்னா இறைவன் அங்கேதான் செயல்படுகிறார். இறைவன் என்பவர் யார்? எல்லாமா இருக்கிறார். மெயினா எப்படி இருக்கிறாரு? ஜோதி என்றால் நெருப்பு என்று அர்த்தம், நெருப்பு என்றால் எனர்ஜி என்று பொருள். அப்ப இறைவன் எப்படி இருக்கிறார்? எனர்ஜி ரூபத்தில் இருக்கிறார், ஜோதி வடிவத்தில் இருக்கிறார், தீயின் வடிவமாக இருக்கிறார், அனைத்து ரூபமாகவும் இருக்கிறார், ஒன்றுமாகவும் இருக்கிறார், அநேகனாகவும் இருக்கிறார், ஏகனாகவும் இருக்கிறார். துஹான் அடல்லா மகாபெசார், துஹான் அடல்லா சத்து சஹாஜா அப்படின்னா என்ன? கடவுள் அனைத்துமாகவும் இருக்கிறான், கடவுள்தான் அனைத்துமாகவும் இருக்கிறான், கடவுள்தான் ஒன்றாக இருக்கிறான். ஆக மொத்த இறைவன் என்பவன் ஒருவனே. இறைவனிடம் வரம் கேட்கலாம் என்று சென்றேன். இறைவனிடம் வரம் கேட்கலாம் என்று சென்றேன். இறைவனும் தருவதற்கு தயாரானார். இந்த உலகத்தில் பிறந்து பார்த்தால் எப்படி இருக்கும் என்று கேட்டேன். பிறந்து பார் என்றார். காமம் எப்படி இருக்கும் என்று கேட்டேன். அனுபவித்து பார் என்றார். தொழில் செய்தால் எப்படி இருக்கும் என்று கேட்டேன். செய்து பார் என்றார். வருமானம் ஈட்டினால் எப்படி இருக்கும் என்று கேட்டேன். ஈட்டிப்பார் என்றார். குழந்தை பெற்றால் எப்படி இருக்கும் என்று கேட்டேன். பெற்றுப்பார் என்றார். இறந்து பார்த்தால் எப்படி இருக்கும் என்று கேட்டேன். இறைவன் இறந்து பார் என்றார். உடனே நான் இறைவனிடம் கேட்டேன், இறைவா எல்லாவற்றையும் நானே செய்து கொண்டிருந்தால் உனக்கு இங்கே என்னதான் வேலை என்று கேட்டேன். இறைவன் சிரித்து கொண்டே, அந்த அனுபவங்களில் வரக்கூடிய இன்ப துன்பமே நான் தான் அடா என்றார். உங்களுக்கு என்ன புரியுது?
இறைவனை பார்க்கணும், இறைவன்கிட்ட பேசணும், இறைவனை உணரணும், இறைவனை அப்படி பார்க்கணும், இறைவனை இப்படி பார்க்கணும், இறைவனை அப்படி இறைவன் இப்படி என்கவுண்டர் பண்ண எல்லாம் ஆசைப்படுறீங்க. டெய்லி உங்க வாழ்க்கையில வந்துட்டு வந்துட்டு போறாரு, கண்டுக்கிறது இல்லை. இன்ப துன்பமாக இறைவன் ஏன் வருகிறான் என்றால், உண்மையான இன்பம் என்ன, நிலையில்லாத துன்பம் என்ன என்ன என்பதை உணர்த்துவதற்காகவே இறைவன் அனுபவங்களின் வாயிலாக உங்களுக்கு இன்ப துன்பமாக வருகின்றார். இப்ப இந்த மனநிலையோட ஒருத்தன் தன்னோட இன்ப துன்பத்தை அணுகிறான் அப்படின்னா அவனுக்கு அதுல அதுல ஆர்ப்பரிப்பு இருக்குமா, படபடப்பு இருக்குமா, ஆங்ஸைட்டி இருக்குமா, பேனிக் டிசார்டர் இருக்குமா, ஏதாவது இருக்குமா? ஏன் இருக்காது? இதுக்குதான் வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, முதலில் உன்னை நீ கடவுளாக பார்க்காதே, முதலில் உன்னை இறைவனின் சேவகனாகவே பார். உன்னை வேற கடவுள் வேறன்னு பிரிச்சு வச்சுக்க. பிறகு தகுதி வரும்போது, நேரம் வரும்போது இறைவனே வந்து உணர்த்துவாரான் நீ கடவுள் ஆயிட்டன்னு. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கிறார். இதை எப்படி எந்த டேர்ம்ல சொல்றாருன்னா, துவைதத்தில் தொடங்கினால் அத்வைதம் தானே வந்தெய்துங்கிறார். என்ன சொல்றாரு? எப்போது இறைவன் வேறு நான் வேறு என்று முதலில் நீ பார்த்து பக்தி செலுத்த ஆரம்பிக்கின்றாயோ, ஒழுக்கத்தை வளர்த்துக் கொள்கின்றாயோ, அந்த பக்தி மற்றும் ஒழுக்கத்தின் காரணமாக நீ இறைவனாகிவிட்டாய் என்பதை உணர்க்கு உணர்த்துவதற்காக இறைவனே வந்து உணர்த்துவாரான். நீ இறைவனாயிட்ட, இதுக்கப்புறம் நீ வேற இல்லை, நான் வேற இல்லை. அது வரைக்கும் நீங்களும் இறைவன் யாரு? துன்பப்படுபவன், துயரப்படுபவன், வேதனைப்படுபவன், கஷ்டப்படுபவன் எல்லாரும் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா, பிரபஞ்சத்தின் விதி புரியாமல் தப்பு தப்பா செயல் செஞ்சு மாட்டிக்கிறான். உடலையும் மனதையும் ஆன்மாவையும் பயன்படுத்தி இந்த பூமியில பல செயல்களை செஞ்சிருக்கீங்க. அந்த செயல்களுக்கு உண்டான விளைவுகள் என்பது வருமா வராதா? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்லாம் அப்புறம், அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் அப்பப்பவே வச்சு செய்யுது. குண்டக்கு மண்டக்கு விழுகுது. இப்படி குப்பை போட்டு வரான், அங்க போனோன்னு அடிச்சு தூக்குது காரு. குப்பையாடா போடுற நீ நடு ரோட்லன்னு. பத்து செகண்ட்ல நடக்குது. கர்மாவனுடைய தாக்கம் எத்தனை செகண்ட்ல நடக்குது? இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? இருந்து ஓம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. அப்படின்னா என்ன? நல்ல குடும்பத்திற்கு உண்டான அறமே நல்ல விருந்தோம்பலில் இருந்துதான் தொடங்குகிறதுன்றார் திருவள்ளுவர். ஒரு நல்ல தமிழன், ஒரு நல்ல மனுஷன், ஒரு நல்ல ஆள் அப்படின்னா அவனுடைய குவாலிட்டி எதிலிருந்து வெளிப்படுகிறது? His hospitality எதிலிருந்து வெளிப்படுகிறது? நம்ம ஊர்ல எல்லாம் நோட் பண்ணிருக்கீங்களா? அந்த காலத்துலலாம் நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரோட்ல யாராவது சாப்பிடாம போனா கூட, நம்ம வீட்டுக்கு யாராவது பூ விற்க வராங்க இல்லை வேற ஏதாவது பொருள் விற்க வராங்கன்னா கூட, சாப்பிட்டியாப்பான்னு கூப்பிட்டு கேட்டு நம்ம வீட்டுல சாப்பாடு இல்லைன்னா கூட சமைச்சு சாப்பிட வச்சு அனுப்புவாங்க. தெரியுமா உங்களுக்கு? இந்த உலகம் பல சம்பவங்களை உங்கள் வாழ்வில் நிகழ்த்த போகிறது. யாரெல்லாம் அடிவாங்க தயார் நிலைக்கு வந்து விட்டார்களோ அவர்கள் எல்லாம் ஞானி. தேவையற்ற எண்ணங்களுக்கு உயிர் கொடுத்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரத்தம் கொடுக்குறீங்க, அதுக்கு விஷுவல்ஸ் கொடுக்குறீங்கன்னா அந்த உருவங்களினால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படத்தான் செய்யும். ஸோ ஒவ்வொரு ஞானியும் எப்படி வாழ்வானா, ப்ரெசன்ட்ல இருப்பான், அனுபவிக்க வேண்டியதை அனுபவிப்பான், விட்டுட்டு அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு.